உன்னோடு நான் உள்ளன்போடு நான், உன்னோடு நான் உள்ளன்போடு நான். கடலுக்குள் மீன் போல காட்டுக்குள் மான் போல, கடலுக்குள் மீன் போல காட்டுக்குள் மான் போல, துள்ளி குதிக்கும் உன் கருவிழிகள் கண்டு, துள்ளி குதிக்கும் உன் கருவிழிகள் கண்டு, எட்டு திசையும் ஏங்குமடி, எட்டு திசையும் ஏங்குமடி, முட்டி மோதி பாயுமடி. உன் விழிகளுக்குள் நீச்சல் போட, உன் விழிகளுக்குள் நீச்சல் போட, அந்த வெண்ணிலாவும் குதிக்குதடி. என் தோள் மீது நீ சாய்ந்து, என் தோள் மீது நீ சாய்ந்து சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம் மலர்கின்ற பூக்களைப் போல் என் மனசு குளிர வைக்குதடி. என் தோள் மீது நீ சாய்ந்து சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம் மலர்கின்ற பூக்களைப் போல் என் மனம் குளிர வைக்குதடி. செங்கரும்பின் தேன் சுவையே, செங்கரும்பின் தேன் சுவையே, உன் செவ்விதழில் தான் வருமே. நாம் இருவர் என்று இல்லாமல், நாம் இருவர் என்று இல்லாமல் நமக்கிருவர் வேண்டுமென்றே உன் விரல்களின் பிடியில், உன் விரல்களின் பிடியில் என் மனசுக்கு புரிகிறது. விதியென்ற ஒன்று இருந்தால், விதியென்ற ஒன்று இருந்தால் விரும்பியவாறு நாம் இணைவோம். விதியென்ற ஒன்று இருந்தால் விரும்பியவாறு நாம் இணைவோம். பதில் கூறு கண்ணே, கண்ணே பதில் கூறு கண்ணே, பார்வையால் மட்டுமல்ல சுவை நிறைந்த உன் உதடுகளால், பார்வையால் மட்டுமல்ல சுவை நிறைந்த உன் உதடுகளால். நன்றியுடன் ஜெர்மனி பிராங்க்போர்ட் நகரிலிருந்து கவிச்சிகரம் RJ KS Linga.